திருச்சிற்றம்பலம். ஆனந்தமாய் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் ஆனந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற ஆனந்தம் ஆடலங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியனே. So we are human beings, மானுடர்கள். இந்த வையத்திலே எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமுள்ள டாக்ஸனமி பயாலஜியில் இருக்கிற உயிர்வாளிகள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு உயிர்வாளியும் சதா தங்களுடைய செயற்பாடுகளை ஒழுங்குபடுத்தி வருகின்றன, கர்மாஸ்தானங்களை நிறைவேற்றி வருகின்றன. ஒரே ஒரு நோக்கம், ஆனந்தமாக இருக்கணும். Want to be happy. அதற்காக இந்த உலகத்தில் எத்தனையோ ஏற்பாடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஏற்பாட்டில் ஒன்றுதான் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் நீங்கள் நேர அட்டவணையில் பார்த்தால், டைம் லைனில் பார்த்தால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பும் பல்கலைக்கழகங்கள் இல்லை, நவீன பல்கலைக்கழகங்கள். இன்றைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையானது, பாரிஸ் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் பழமையானது, உலகமா இட்டலி தியோலஜிக்கல் சமய ரீதியான பல்கலைக்கழகம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. நாங்கள் ஐம்பதாவது ஆண்டிலே காலடித்து வைத்திருக்கின்றோம். ஆனால் யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம் இப்போது அண்மையில் எங்களுடைய ஆர்கியாலஜி மாணவர்கள், தொல்லியல் மாணவர்கள் ஆனைக்கோட்டையின் தொங்கல் நவாந்துறை இந்த காக்கதீவு அண்மையில் ஒரு அகழ்வாராய்ச்சி பணியை செய்தார்கள். மிகவும் முப்பது நாளுக்கு மேலாக போதிய அளவு வளம் இல்லாமல் அறுபதுக்கு மேற்பட்ட மேற்ப மாணவர்கள், அது உங்களுக்கு தெரியாது, ஆர்கியாலஜி ஒவ்வொரு மண்ணின் ஒவ்வொரு துகள்களையும் தட்டி தட்டி பார்க்கணும். அங்கு பார்க்கும்போது எப்படி கீழடி ஆய்வில் கண்டெடுத்த அதே தொல்பொருள் சின்னங்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களுடைய ரகுராமருக்கு வந்து தரிசித்தார். எங்களுடைய கலாச்சாரம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அங்கே நாணயம் இருக்கின்றது.
முத்து மாலைகள் இருக்கின்றன. ஆகவே இந்த கலாச்சாரத்தில் ஐம்பது ஆண்டு கலாச்சாரம். இந்த பல்கலைக்கழகத்தின் சின்னத்தை நீங்கள் பார்க்கலாம். அறுபத்தி நாலு சுடர்கள் இருக்கின்றன. அறுபத்தி நாலு கலைகளை அது தொட்டு நிற்கின்றது. அந்த கலைகளில் உங்களுக்கு தெரியும், அந்த சுடர்களை ஏற்றித்தான் நாம் மங்கள விளக்கு ஏற்றி தொடங்கினோம். மெய்ப்பொருள் காண்பது அறிவென்ற ஒரு பெரிய உன்னதமான ஒரு லட்சணைய மோட்டோ கொண்டு இந்த இயங்குகிற பல்கலைக்கழகம். அப்போது இந்த பண்டிதமணி என்ற ஒரு பெரிய ஞானி சொன்னாராம், உன்னை இந்த ஆத்மார்த்த லட்சணைக்குரிய கூட்டாக நாங்கள் வைக்க வேண்டும் என்று சொன்னபோது, வைங்கடா மெய்ப்பொருள் காண்பது அறிவன், என்ன இது அறிவு திருக்கோயில். இந்த பண்டிதமணி என்றால் நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தில் பெரிய மேம்பாடுகளை செய்தவர். பிரம்மச்சாரியாக இருந்து பல துறைசார் விளைவுகளை எங்களுக்கு தந்தவர், உன்னத படைப்புகளை தந்தவர். அப்படி நீங்கள் பின்னுக்கு போய்கொண்டே இருக்கலாம். குமாரசாமி புலவர் என்றவர் தொகுத்திருக்கிறார். எங்களுடைய வாழ் வாழ்வியலில் வாழ்ந்த பல அறிஞர்கள் எப்படி இந்த கலைகளை பேணியிருக்கிறார்கள். அந்த கலையில தான் மருத்துவம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், பொறியியல், உயிரியல் இவ்வாறு விசாலமடைந்து போகின்றது. இன்றைய இருபத்தோராம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தப்படுற தொனி நாலேஜ் பேஸ் வேர்ல்டு எல்லாமே அறிவுசார். நாங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாக பல்கலைக்கழகத்தில் அமைச்ச ஒரு துறை கணினி விஞ்ஞானம். அது இன்றைக்கி எங்களுடைய மகேசன் சார் இருக்கிற எனக்கு சீனியர், அவர் ஒரு புள்ளிவிவரவியலிருந்து அங்கே போய் அதை அமைத்தார். குமாரவடிவேல் சார் அதுக்கு தலைவராக இருந்திருக்கார். குணரட்னன் சார் தான் அதன் ஃபவுண்டர். குணரட்னன் சார் பிஹெச்டி செய்ய இம்பீரியலில், இம்பீரியல் காலேஜ் உங்களுக்கு தெரியும், ஒரு உன்னதமான நிறுவனம். அங்கே அவர் செய்த கம்ப்யூட்டர் இந்த ஆடிட்டோரியம் அளவு, ஒவ்வொரு டிரான்சிஸ்டரும் ஒவ்வொரு வேல்வ். நீங்கள் முன்னே லவுட் ஸ்பீக்கர் அடைய போனால் அது வேல்வெல்ல டிரான்சிஸ்டர் இருக்கும். இப்போது உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் கையில் வந்திருக்கு, இன்ஃபர்மேஷன் ஹைவே ஓப்பன். அப்போ அந்த ஹைவேல இப்போ நாங்கள் லைவ் ஸ்ட்ரீம் விட்டு கொண்டிருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் கோர அமைகிறது. நான் எப்போதும் சொல்லுவேன், இந்த சிவன் கையில் ஒரு ட்ரைடன் இருக்குது, திரிசூலம், அது பாதுகாப்புக்காக இருக்குது. அந்த பாதுகாப்பு பேர் தான் பிரிட்டன் டிஃபென்ஸ் சிஸ்டம், ட்ரைடன். உங்களுக்கு தெரியும், அமெரிக்கன் பேட்ரியோட்டிக் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதுதான் இன்றைக்கி எல்லா விதமான ஏவுகணை தாக்கத்திலிருந்து அதை பாதுகாக்கிறது. பிரிட்டன் சிஸ்டம் ட்ரைடன். அந்த ட்ரைடன் உண்மையில் எங்களுக்கு விஞ்ஞானம், பொறியியல். கணேஸ்வரன் இருக்கார், அவர் ஒருவர் தான் கொஞ்சம் யூனிக் பிரிட்டேனியன் ஸ்டூடெண்ட் எங்களுக்கு ஹெட் ஆஃப் the department engineering டீனாக இருக்கார். இன்றைக்கு இந்த ஆடிட்டோரியம் இந்த ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ பழைய மாணவரோட நான் ஒரு நாளை கண்டதில்லை. முழுக்க அலுமினா, வண்டர்ஃபுல். அப்போ இந்த சயின்ஸ், என்ஜினியரிங், டெக்னாலஜி இந்த மூணு தான் எங்களுடைய சூலாயுதம், பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பில் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியாத ஏழு டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலாக ஒரு நோபல்ன்னு நான் சொல்கிறது. தொண்ணூறில் ஒரு சின்ன பையனை வந்து பண்டத்தரிப்பு சின்ன தம்பி மாசத்து மேனங்களுக்கு வந்தார். அவர் சுனில் கவஸ்கார் மாதிரி பேட் பண்ணுவார். இப்போ எங்களுக்கு என்டமாலஜி சென்டரை தந்திருக்கிறார் தன் ரிசர்ச்சால். அவர் எந்த பதவியும் ஏற்றதில்லை. அந்த சென்டர் இன்றைக்கி இலங்கையில் பெஸ்ட். நாங்களாம் எங்கள்ட நுழம்பை பற்றி படிக்கணும். ஆக்ஸ்போர்ட் படித்து தராது. அந்த மார்ஃபாலஜி, அந்த உருவமைப்பு எங்களுக்குரியது. அதே மாதிரி எங்கண்ட தாவரங்களை பற்றி படிக்கிறதும் ஃபவுண்டர் டீன் அக்ரிகல்ச்சர் மோகனதாஸ் இருக்கிறார். கெமிஸ்ட்ரியிலேருந்து அங்கே போனார். அப்புறம் வவுனியா கல் கல்லூரிக்கு போனார். அப்படி சைக்கிளில் போன கந்தையா இறந்தே போயிட்டார். அவருடைய நினைவு பேர் நாலாம் தேதி வருது. பூனேரியில் டெத், ஹார்ட் அட்டாக், கந்தையான நினைவு பேருரை. சரவணன் இன்னும் ஃபொரன்சிக் அவர் இறந்தா போல இன்னும் ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு நான் ஒரு ஆளை கண்டுபிடிக்கல. நான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி நாற்பத்தெட்டு வருஷம் சுரேந்திரகுமார் இருக்கிறார். அவர் பட்டணத்துக்கு போய் படிப்போம் என்று சுழிபுரத்திலேருந்து திருநெல்வேலிக்கு வரதே பட்டணத்துன்னு சொன்னார். எப்படி கிராமத்திலேருந்து வந்தவர். அந்த சரவணபவன் ஒரு பெரிய அரிஸ்டோக்ராட், ரிச் ஃபேமிலி, ஓமந்தையில் இறந்தார், ஹார்ட் அட்டாக். இங்கேருந்து ஓமந்தையில் வெயிட்டிங்கில் நிற்கணும். புரத துர்ராஜா அப்படி எவ்வளோ சாக்ரிஃபைஸ், தியாகம். அந்த தியாகத்தின் தியாகத்தை ஏற்படுத்தின தந்த அந்த சுமையில சுமந்த குணரட்னம் இதில் இருக்கிற கனவேல ஃபியூனரல் நான் நடத்தியிருக்கிறேன். மேடத்துக்கு நான் நினைவு கூறவில்லை. எங்களுடைய சக நண்பன் விக்னேஸ்வரனில் இருந்து இந்த ஆடிட்டோரியம் கண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமான உலகில் இருக்கிறோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நான் சொன்னேன் எங்கள்கிட்ட இருந்தது. இப்பவும் என்னுடைய மகன் பிறந்தானோ மகள் பிறந்தானோ கோரோசனையும் தலைக்கண்ணையும் வச்சு தான் எங்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது.
அந்த பாரம்பரியத்தில் இருபத்தி நாலாயிரம் ஏடுகளை இங்கே கல்பனா இருக்கிறாவது தெரியாது, நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த ஏடுகளை சேர்த்தவர் எங்களுடைய நூலகர் முருகவேல் சார். முருகவேல் ஏடால பரம்பரையில் வந்த ஒரு சுத்த எங்கண்ட சுதேச வாழ்க்கை இதில் மேம்பாடுள்ள ஒரு லைப்ரரியன் ப்ரொஃபஸர், பெரிடேனியா ப்ரொஃபஸர். அவர் வந்து இங்கே சேர்த்த ஏடுகள் நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு பிறகு எடுத்த முயற்சியில் இன்றைக்கு சித்த வைத்திய பீடம் பன்னெண்டாவது பீடமாக யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாரம்பரியங்களை நாங்கள் பேணுறோம். அந்த பாரம்பரியத்திலிருந்து வெஸ்டர்ன் மெடிசன் இப்போ கான்ஃபரன்ஸ் நடத்தினார்கள் எங்களுடைய பொன் விழாவுக்கு. அவர் ஹொம்மன் என்று வந்தார். உங்களுக்கு தெரியுமா, you Duke யூனிவர்சிட்டியின் என்யூஎஸ் டியூக் பிரசிடென்ட் இங்கே வந்தார். அவர் சொல்கிறார், இங்கே வரும்போது ஒவ்வொரு காலம் அந்த சிங் Singapore N U S N U S one of the world ரேங்கில் top university, ஒரு சின்ன இடத்துல யாழ்ப்பாணம் மாதிரி இடம். அவங்க சொல்கிறாங்க ஜப்னா வரையும் we get inspiration. எத்தனை ஒரு பத்து பதினஞ்சு இடம் வந்துட்டார். இங்கே கிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. ஏன்னா இந்த இடம் உங்களுக்கு தெரியாது, இந்த இடம் மிகவும் வளம் நிறைந்த இடம். ஜப்னால தேர்ட்டி இயர்ஸ் போர் நடந்ததுன்னு நீங்கள் சும்மா சொல்லி கொண்டிருக்க, நாங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை. நாங்கள் சைக்கிள் ஓடினோம், வந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். நல்லூர் திருவிழா நடக்காமல் இருக்க இல்லை. ஜேவிபி காலம் என்னுடைய பிரதர் பெட்டேனியாவில் படிக்க மூன்று வரையும் படிக்க இல்லை. Shut down three years. ஆனால் இங்கே நாங்கள் மூன்று நாள் கூடி நாங்கள் மூடினது இல்லை. அவே ஜப்னா மேன், நான் எப்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் தேர்ஸ், தாகத்தை தீர்க்கிறதுக்காண்டி கிணறு வெட்டினோம். எங்கள்கிட்ட வீட்டே இருக்கிற வடமராட்சி கிணறு நாற்பது ஐம்பது அடிக்கு மேலே ஒரு பெண்ணை தான் துலா. இது அப்போ செய்தாங்க. ஆடுகால் போட்டு தண்ணி எடுத்தாங்க, மிதிச்சு தண்ணி இறைச்சாங்க. இன்றைக்கு நீங்கள் ஜப்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, milk excess, grain excess, fruit excess, fish excess, மேலதிகம். ஆனால் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி வேல்யூ அடிஷனை செய்து அதுக்கு நாங்கள் ஃபுட் அண்ட் டெக்னாலஜியை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஜூபிஎல தொடங்கி இருக்கிறோம். ஜூபிஎல் ஈஸ்வரமங்கலம் கொண்ட இந்த நன்றிகளை சொல்ல போகிறார். அது U B L one of the best எங்கண்ட. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் யூனிவர்சிட்டி ஐம்பதாவது நாள் ஹிஸ்ட்ரியில் பிசிடியும் எடுத்துட்டோம், வேர்ல்ட் பேட்டன் கோர்ட்.
எடுத்துட்டோம். Engineering faculty engineering faculty only ten years old. ஆனால் எங்களோட ஆஸ்பிரேஷனில் தேர்ட்டி இயர்ஸ் இருந்தது. அங்கே இருக்கிற ஸ்டாஃபின் percentage again struggling, only thirty percent, thirty forty, மிச்சம் சிக்ஸ்டி நாங்கள் பேலன்ஸ் பண்ணணும். எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறார்கள். அப்படி தான் நீங்கள் படிச்ச நீங்கள். இப்போ நான் இதை பெரிய விரிவுரை நடத்தல. இன்றைக்கு நான் உங்களுக்கு jaffna university சைஸை சொல்கிறேன். Largest university in the country. Yes, இங்கே கேளுங்க. Annual intake, go and check in the U G C. Annual intake, intake வர்றாக்களை வச்சு நீங்கள் சொல்லலாம் numbers two thousand nine hundred and twelve, two hundred for engineering, two hundred for medicine, five hundred for arts, four hundred for management, technology three hundred thirty three hundred fifty. This way we now cater the student. நான் ஒரு பிள்ளை படிப்பிக்கிறதுக்கு நாங்கள் படுற பாடு ஃபேமிலின்னு three thousand nine hundred, two thousand nine hundred into four year courses எல்லாம் almost twelve thousand student. நீங்கள் நம்பினா நம்புங்க. We are providing after economic crisis our staff. One of the founder of Community Kitchen also, Professor Aingaran, they themselves thought பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா மயங்கி விழுகிறாங்களே. உங்களுக்கு தெரியும், கேஸ் சிலிண்டரோட இன்றைக்கி எல்லாம் எலெக்ஷனுக்கு வராரு. கேஸ் சிலிண்டருக்கு என்ன நடந்தது? ஆஸ்திரேலியன் டெஸ்ட் மேட்ச் நடக்க கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து பிரேமதாச ஸ்டேடியத்தில் அடக்கினார். அப்போ அப்படி காலத்தில் கம்யூனிட்டி கிச்சனை ஸ்டார்ட் பண்ணணும். கம்யூனிட்டி கிச்சன் இப்போ நடக்குது, டூ இயர்ஸ் தாண்டி இருக்கு. உங்கள் வேதநாயன் சார் கூடி வந்து பார்த்தார் போன கிழமை. யாழ் மிஷன் சேரிட்டி நடத்துகிறார். பழைய ஜிஏ எங்களுடைய bio science student Senthil Maran bio science student. வெஞ்சியில் நல்ல விஷயங்கள் நடந்துருக்கு. கம்யூனிட்டி கிச்சனில் ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட் சாப்பிட்றாரு. ஆர்எஃப்ஐக்கு போகுது. ஆர்எஃப்ஐல நலிந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப் கண்ட்ரி. ஆயிரம் பிள்ளைகள் டான்ஸ் படிக்கிறார். இது நீங்கள் பார்த்தீங்க, பிரியா மிஸ் இந்த டான்ஸ். பிரியா மிஸ் வேம்படி டான்ஸ் டீச்சர், எங்களுடைய கிராஜுவேட். பிரியா மிஸ் எப்போ கேட்பா, சார் ஆடிட்டோரியத்தில் சான்ஸ் தர மாட்டீங்களா இந்த பிள்ளைய பெர்ஃபார்ம் பண்ணுற? இந்த சர்வேஸ்வரன் செந்தில் மாறன் கொடுத்துருக்கிறாரு. இல்லை எங்கள்கிட்டயே இருக்குது. இப்போ இந்த ஆடிட்டோரியம் கலை, இந்த கைலாசபதி ஆடிட்டோரியம் நான் சொல்கிறேனே, கைலாசபதி மலேசியாவிலிருந்து சண்டைக்காண்டி ஜப்னாக்கு திரும்பி வரைக்கும் ஒரு தமிழ் சொல்லு தெரியாது. ஹிந்து காலேஜில் வந்து விட்டது. ராயல் காலேஜில் இங்கிலீஷ் படிக்கணும், ஹிந்து காலேஜில் விட்டா இன்றைக்கு ஒன் the best பேராசிரியர். அவருடைய மகள் கொலம்போ யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர், அதனால் யூஎஸ். இப்போ life bring opportunity. So the important thing digging. நான் ஆஸ்திரேலியாவில் சண்டை விட்டு வந்துட்டேன். அவங்க டிக்கர்ஸ். அங்கே அந்த பிரின்சிபிளே டிக்கிங். இந்த சூப்பர்வைசர் சொல்கிற இந்த பிஹெச்டி செய்யுங்க, நான் எனக்கு ஓப்பன் ப்ராப்ளம் தந்துட்டு சொன்னார், நீ சால்வ் பண்ணிட்டு போமண்டு ஸ்ரீலங்கன் ப்ளீஸ். ஏன் நீ சால்வ் பண்ண ஒரு சொல்ல வாய்ச்சுட என்ன நான் செய்கிறேன். அது சொன்னார், நீ select the hammer, select the hammer, சுட்டியை வச்சு அடித்து கொண்டு ஒரு நாளைக்கு பெரிய பாறையும் உடையும். You have energy, you have three, four years, you have a track record, do it. So that's what you are doing. எங்க everyone எங்களோட கம்யூனிட்டி, எங்களோட பழைய மாணவர், எங்களோட ஸ்ட்ரென்த், இந்த ஜப்னா இன்று த்ரைவிங். தர்மபாலா வருது. அன்றே சொன்னேன், இந்த ஆர்மி கமாண்டரோட இருந்தேன் மார்னிங். அப்போ சொன்னேன், தர்மபாலா வருது, ஆனந்தா வருது, பம்பலப்பட்டி வருது, அப்புறம் நாங்களும் போகிறோம். என்ன ட்ரெஷரி மணி இல்லையா போகிறோம். இந்த எல்லா கிளாஸ் ரூமும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், இந்த பெஸ்ட் கிரவுண்ட், இந்த ஜப்னா பெனின்சுலா என்னென்ன நடந்தது, அந்த ஃபேமிலி சிப்ளிங்ஸ், அந்த பாடசாலை வெளியேறினவங்க நீங்கள் நினைக்காதீங்க அவங்களாம் ப்ரொஃபஸர்ஸ். நான் சீஃப் கெஸ்டாக வரைக்கும் பார்க்குறேன். நான் அண்மையில் வந்து போனவன் பதினஞ்சு சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கிறான். என்ன பிரச்சனை? That is entrepreneurship. இந்த ஃபேஸ்புக் என்ன செய்யுது? பெஸ்ட் ரிச் பீப்புள் என்ன graduate Bill Gate, drop outs. Everything possible in this world. Anything is possible. பெரிய ஞானத்தை தந்தவங்க ஞா என்ன ரமண மகர்ஷி கோவணத்தோட பதினாறு வயதில் திருவண்ணாமலை போனவங்க திருவண்ணா கோயிலுக்குள்ளேயும் போயில்லை, மலையெல்லாம் இருந்தாங்க. ஞானம் மலை இல்லையா? உங்களுடைய நல்லூர் நடக்கின்றது. நான் ஜோகர் செல்லப்பெரும்பி கதைக்கலாம். ஸோ நான் கடைசியாக சொல்கிறது தான், one lit candle can light thousand unlit candles. ஒரு எரியிற மெழுகுதிரி ஆயிரம் எரியாத மெழுகுதிரிகளை ஒளிர பண்ணும். ஆயிரம் ஒளி ஒளிராத மெழுகுதிரிகளால் ஒரு மெழுகுதிரியை ஒளிர பண்ண இயலாது. அதுதான் ப்ரொஃபசர் மகேஸ்வரன், அதுதான் ப்ரொஃபசர் கனக சபாபதி. கனக சபாபதி ஒரு பிரிட்டேனியாவிலே நாங்கள் கனக சபாபதி இந்த ட்ரெடிஷனில் வந்தாங்கன்னு சொன்னால் சல்யூட் பண்ணுவாங்க. பெஸ்ட் டீச்சர் குமாரவழி சார், குமாரவழி sir teacher, Kandasamy sir teacher Kanaga Sabapathi. எங்களுடைய அபிராமின்ற பெரியப்பா சோழஜி நிற்கிறா அபிராமி. ம் ஸோ எங்களுக்கு ஃபேமிலியும் தெரியாது, ட்ரெடிஷனும் தெரியாது. குணரட்னம் சார், my God, அவர்கிட்ட ஃபியூனரல் நடத்துகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அங்கேருந்து கொண்டு வந்த அது கடைசி மட்டும் எங்கட ஹாஸ்பிட்டலில் ஓடி வந்திருப்பார் யூஎம்ஓட்ட. இப்போ சோமசேகரம் இருக்குது, சோமரம் தான் கண்டு கொண்டு அங்கே கூட்டி கொண்டு போகிறார். கியூவில் வந்திருப்பார். தான் போம வைஸ் சான்சலர்னு கூட சொல்ல அந்த மகான் எங்களுக்கு வகுப்படுக்க நான் எழுதினேன் அவர்கிட்ட ரிவ்யூட்டில் சும்மா சொல்கிறேன், நினைவு கூறுறேன் எப்படி என்று. அவர்கிட்ட தாட்ஸ், அவர்கிட்ட வேர்ட்ஸ் எல்லாம் ஃப்ளோ பண்ணும். ஒரு டெஃபினிஷன் சொன்னால் டெஃபினிஷன் தான், அப்படி சொல்லுவார், எழுதுவார். எத்தனை விதமான சிறப்பு கூட எங்கண்ட பல்கலைக்கழகம் தான் அந்த பிரதிஷ்ட மூலம் என்று சொல்றேன். இந்த பல்கலைக்கழக மகிமை அதுதான். அதுதான் எங்கண்ட எங்கண்ட மிஸ் சத்யா யூஎஸ் அவ எங்கண்ட தலைவருக்கு நான் சொல்கிறேன், எங்கண்ட பிரதிஷ்ட மூலம் இன்றைக்கு பழனி என்று கதைக்கிறோம். இப்போ பழனி கான்ஃபரன்ஸுக்கு போகிறார்கள் இப்போ எல்லாரும் இந்த கிடக்கிறது. எங்கே விபூதியை பார்த்தாலும் பழனி விபூதி என்னன்னு இருக்கு. அப்போ நான் யோசிக்கிறேன், எந்த விபூதியும் பழனி விபூதி என்றால் ஏன் சிதம்பரம் விபூதி என்று இல்லை, ஏன் நல்லூர் விபூதி என்று இல்லை, ஏன் பழனி விபூதி என்றால் எந்த பேக்கெட்டை பார்த்தாலும் பழனி விபூதி. பிறகுதான் கேட்க, நாங்கள் பழனி என்ற அந்த வேலாயுதத்தை பிரதிஷ்டை பண்ணோம் மலையில். அந்த போகர், அந்த போகர் பெரிய சித்தர் நவபாஷணத்தை செய்து அந்த பிரதிஷ்ட மூலம் அதான் எங்கள்கிட்ட பல்கலைக்கழகத்துல பெரிய ஸ்ட்ரென்த். உங்கள் மீனா இருக்கிறோம், நாங்கள் எத்தனை ப்ரொஜெக்ட் எழுதிக்கிறோம், ஐஆர்பி எழுதிக்கிறோம், ஹெச்டிசி எழுதிக்கிறோம். உங்கள் ஹெச்டிசிக்கு என்ன அஹெட் எழுதினவர் இருக்கிறார். எத்தனை பில்லியன் மணி வந்திருக்கு. இங்கே மணி வராமல் இல்லை. எங்கள்கிட்ட அக்ரிகல்ச்சர் ஃபேக்கல்ட்டியில் ஜைகா ப்ராஜெக்ட் டூ பில்லியன், எங்கள்கிட்ட AHEAD project, World Bank project என்னது டூ பில்லியன். இது எல்லாத்தையும் நாங்கள் செய்திருக்கிறோம். என்ஹான்ஸ்மெண்ட் நடந்திருக்கு. உங்களோட பிள்ளைகள் இங்கே படிக்கிறார்கள், இந்த ஸ்டூடெண்டே ஸ்டூடெண்ட் இங்கே படிக்கிறார்கள், செஞ்சு எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இது இம்பாசிபிள். இது ஒன்றாக அரும்பி பலவாக விரிந்து இவ்வுலகமாக செல்லும். இதில் செந்தில் மாறன் சொன்ன பாயிண்ட் இருக்குது, நல்ல காரியங்கள் நடக்கணுமெண்டா நாங்கள் ட்ரெஷரி மணியில் எல்லாம் செய்யலாம், ஒரு பெர்மிஷன் இல்லை. உதாரணம் ஆர்எஃப்எல் தௌசண்ட் ஸ்டூடெண்ட் படிக்கிறார்கள், நேரத்துக்கு அவர்கள் வெளிக்கிட்டு போகலாமல் இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லேண்ட் எடுத்து அவர்களுக்கு நாங்கள் தென்னிந்திய திருச்சபையோட பக்கத்தில் இருக்கிற லேண்ட் எடுத்து கொடுக்குறதுக்கு ரெண்டை பே பண்ண வழிகிட்டா ட்ரெஷரி எங்களுக்கு சர்க்குலர் அனுப்பியிருக்கு. ட்ரெஷரியில் இது எந்த ஒரு பிளேஸும் லீஸ் பண்ணக்கூடாது. அப்போ now I have to look for the money. ஆனால் simple money, only one and half lakhs per month. இந்த மூன்று விஷயம் இம்பார்ட்டன்ட். நான் கடைசியாக முடிக்கிறேன். எந்த நல்ல காரியம் செய்யுது, இது கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறான் பகவத்கீதையில். I read it. அதெல்லாம் நான் அதை திருப்பி திருப்பி எல்லாரும் இட்டரேட் பண்ணி கொண்டு வரேன். ஃபண்டிங், சேரிட்டி, எங்களோட பல்கலைக்கழகத்தை நீ நம்பினா நம்ம ஒவ்வொரு மாதமும் நாங்கள் டிஸ்பர்ஸ் பண்ணுற salary three hundred thirty million. நேற்று சம்பள நாள் இருபத்தி மூன்றாம் தேதி ஸ்லிப் போனது. இப்போ ஸ்லிப் தான் அந்த package. Thirty million public money, extra work, community kitchen. முதல் ஆரம்பத்தில் லெக்சரர்ஸ், பிறகு பிலந்திரபிஸ்ட், இப்போ ஒன் சிங்கிள் ஸ்பான்சர், லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷன் சிங்கிள் ஸ்பான்சர். நீங்கள் பொன்னியின் செல்வன் டிக்கெட் எடுக்க எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறீங்க படம் பார்த்து. அது ஒர்க் பண்ணுது எங்களுக்கு. ஃபண்டிங் முக்கியம், சேரிட்டி முக்கியம், நல்ல காரியங்கள் நடக்கிறது. அடுத்து அறிவு முக்கியம். எங்களுடைய ஒளியை ஏற்றின பிறகு நாங்கள் போட்டுறோம். இதான் இந்த ஆரம்ப கர்த்தாக்கள் போகர் மாதிரி பிரதிஷ்ட மூலம் அது முக்கியம். தொடர்ந்து அந்த சங்கிலி தொடரில் அது போய்கொண்டிருக்கு. நானும் வெளியேறுறேன் இந்த ரெண்டு வருஷத்துல. அடுத்த மென்டில் எடுக்கிறார்கள் வாரீங்க. இப்போ செந்தில் மாறன் போய் எடுக்க இல்லையா? ஹிந்து காலேஜ் ரிசரக்ட் பண்ண இல்லையா? என்ன நிலைமையில இருந்து அவன் எடுக்க தெரியுமா? ஸோ அந்த ஸ்டோரி அறிவு எந்த நல்ல காரியம் நடக்குது, நோஹா. அடுத்தது மூன்றாவது தியாகம். அறிவு இருந்தாலும் சோம்பேறியா இருந்தால், கொம்ப்ளேசண்டாக இருந்தால் உங்கள் சோசியல் மீடியாவில் போட்டு கொண்டு நிற்கணும். விசின்றதுனால் எஃப்எஸ்ஏ இயங்குது, எனக்கு வந்து சம்பந்தமே இல்லை. ரெண்டு லூஸ் நின்று லூஸ் ஆடி கொண்டு இருக்கு. எஸ், மிஸ்டர் ராசையான்னா சொல்லலாம், வேற என்ன சொல்றது? கோரிலேஷன் இல்லாத கதைக்குது, சும்மா டானிஸ் பண்ணுது. தியாகம். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த இவெண்டின் ஏற்பாட்டுக்கு இந்த ஏற்பாட்டு குழு F S A born only two years ago, maybe year ago. அது இந்த தியாகம். அந்த தியாகம் இந்த நிகழ்வை தந்திருக்கு. இந்த நிகழ்வு வாழ்க்கையில் மறக்காத நிகழ்வு. என்ற ஒடிட்டோரியத்தை நாங்கள் எத்தனையோ நிகழ்வுகளை பார்த்துருக்கிறோம். இல்லைன்னா பல்கலைக்கழகத்தின் ஒரு பீடத்தின் பழைய மாணவர் எந்த பேட்சேக்கு ஒரு லைனில் இருக்குது. Seventy eight buddies, so wonderful. சர்வேசனை இடிச்சு நிற்கிற டைம் முக்கியம். Thank you very much, ladies and gentlemen.